இளிச்சக்கா, ஊருக்கு போயிட்டு வந்த உடனே எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு ஓடி வந்தீங்களே, நீங்க சாப்பிட்டீங்களா? அது ஒண்ணும் இல்ல லட்சுமி, நந்தினியை கொண்டு ஹாஸ்டல்ல விட போனேன்ல, அதுக்கு அடுத்து அவளை பார்க்க ஒரு மாசம் கழிச்சு தான் போக முடியும். மாசத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி பிள்ளைக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு போவோமேன்னு போனேன். அவ என்னையும் சாப்பிட சொல்லிட்டா. அதனால நானும் சேர்ந்து பிரியாணி தின்னனா அது வயிறு நிறைஞ்சிட்டு இப்போ அதனால பசிக்கல டீ. ஏக்கா, பிரியாணி சாப்பிட்டிருந்தீங்கன்னா மத்தியானம் தானே சாப்பிட்டிருப்பீங்க. மத்தியானம் சாப்பிட்ட பிரியாணி இப்போ வரைக்கும் எப்படி காணும்? ராத்திரி சாப்பிடல, தூக்கம் வராதேக்கா. இல்ல லட்சுக்குட்டி, மத்தியானம் சாப்பிட்டதே எனக்கு நெஞ்சுக்குள்ளே நிக்கி, அதனால இப்போ ஒண்ணும் வேண்டாம், இப்போ எதுவும் தேவைப்படாது. நல்லா தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டேன் பாத்தியா, அதே போதும், நம்ம காலையில பாத்துக்கிடுவோம். அப்படியாக்கா? எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. மத்தியானம் என்னதான் சாப்பிட்டாலும் ராத்திரி ஒரு ரெண்டு வாய் சோறாவது சாப்பிட்டாதான் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும்க்கா, இல்லைன்னா தூக்கமே வராது. இளிச்சக்கா, நீங்க எல்லாரும் வீட்டுல இருந்திருக்கலாம்ல, எனக்காக வந்து இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கீங்க, கொசு வேற கடிக்கி, ஏன்க்கா இப்படி இருக்கீங்க? பேசாம வீட்டுல இருந்திருக்கலாம்ல, நான் தனியா இருந்திருப்பேன்ல. அப்படியெல்லாம் சொல்லாத லட்சுமி, ஒரு தங்கச்சி கஷ்டப்படும் போது அக்கா பாத்துக்கிட்டு சும்மா வீட்டுல இருக்க முடியுமா? ஆ, அப்படியெல்லாம் நான் இருக்க மாட்டேன். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் கடைசி வரைக்கும் உன் கூட நிப்பேன், சரியா? நீ எதுக்கும் பயப்படாத. நாங்க மட்டும் என்ன தெருவுலயே நிக்கோம், நாங்களும் கூட தானே இருக்கோம், எங்களையும் சேர்த்துக்கோங்க. நீங்க இல்லாமலாட்டி நீங்க தான் மொதல் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்தவ தானே. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான், எல்லாரும் என் அக்கா மாதிரி என் தங்கச்சி மாதிரி தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, எல்லாரும் நேரம் ஆகுது பாத்தீங்களா, தூங்குங்க.
மாலாக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? லட்சுமி அக்கா ஏதோ வேலைக்கு போக போறாங்களாம்ல, நாளைக்கு வேலை தேடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் கூட சேர்ந்து வேலைக்கு போவோமா?
ஆமாடி, எனக்கு நிறைய நேரம் இருக்கு. நான் வீட்டில் சும்மா தானே கிடக்கேன். எங்கள் அத்தை வீட்டில் பாதி வேலையை பார்த்துருவாங்க, நான் ஒன்று ரெண்டு வேலை தானே பார்க்கேன். அதனால நான் வேலைக்கு போகலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தான் வேலைக்கு போக முடியாதுல்ல, உங்கள் மாமியாரை பார்க்கணும்ல.
அதெல்லாம் காலையிலே வேலையை முடிச்சு வச்சுட்டு போயிடலாம்க்கா. அப்புறம் ஆபீஸுக்கு போறவங்களாம் எப்படி வேலை செய்தாங்க? மற்ற வேலையை சாயந்தரம் வந்து பார்த்துக்கிடுவோம். நம்ம வேணா நூறு நாள் வேலைக்கு போவோமாக்கா? அதில் தான் நல்லா ஓப்பி அடிக்கலாம்.
அதில் நல்லா ஓப்பி அடிக்கலான்டி, ஆனால் நல்லா கை நிறைய சம்பாதிக்க முடியாதுல்ல, கொஞ்சம் தானே சம்பளம் தருவாங்க.
கை நிறைய சம்பாதிக்கணும்னா நல்லா ஐடி கம்பெனியில் போய் வேலை செய்யணும், இல்லைன்னா பிசினஸ் தான் பண்ணணும்.
ஐடி கம்பெனியில் போனால் நல்லா இங்கிலீஷ் எல்லாம் பேசணும்ல, நம்மளுக்கு அதெல்லாம் வராதுல்ல. நம்ம பிஸ்னஸ் வேணா பண்ணுவோமா, நம்மளுக்கு தான் அது நல்லா வருமே.
ஆமாக்கா, பிஸ்னஸ் பண்ணுறதா நம்மளுக்கு கை வந்த கலையாச்சே. நம்ம தான் பால்கார பாட்டி வீட்டில இருந்து முட்டையை ஆட்டையை போட்டுட்டு போய் நல்லா வித்தோம்ல, நல்லா அதிசய முட்டைன்னு சொல்லி என்ன அழகா வித்தோம், நல்லா சம்பாதிச்சோமே.
ஆமாடி, அந்த வேலை நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அது நம்ம நல்லா மூணு பேர் சேர்ந்து செஞ்சோம் பத்தியா, சிம்ரனும் கூட இருந்தா நம்ம மூணு பேர் சேர்ந்து நல்லா அதிசய முட்டைன்னு சொல்லி எல்லாரும் ஏமாத்தி வித்தோம்ல, நல்ல கை நிறைய துட்டு கிடச்சிது.
ஆமாக்கா, மொத ஆளா செல்வி அக்காவை பிடிச்சி ஏமாத்தணும் பார்த்தீங்களா? நல்லா மூணு முட்டையை வாங்கிட்டு போனாங்களே.
ஆமாடி, நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லி முந்நூறுரூவா கொடுத்து மூணு முட்டையை வாங்கிட்டு போன இளிச்ச வாய் தானே அவா.
அவங்களாவது பரவாயில்ல, முந்நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு போனாங்க. தலைவர் முப்பதாயிரம்ல கொடுத்து வாங்கிட்டு போனாரு.
இதுல என்ன பெரிய காமெடினா, அந்த பொக்கவாய் தாத்தா அவர் வீட்டு முட்டைனே தெரியாம அஞ்சாயிரம் ரூபா கொடுத்து நம்மகிட்ட முட்டையை வாங்கிட்டு போயிட்டாரு.
ஆமாக்கா, நம்மகிட்ட முட்டையை வாங்கிட்டு போய் பாட்டிகிட்ட போய் கொடுத்துருக்காரு. பாட்டி அடி வெளு வெளுன்னு வெளுத்து தொங்க விட்டாங்களாம்ல.
நம்ம பிசினஸ் கதையை பிறவு பேசுவோம். இப்ப லட்சுமி அக்கா கதைக்கு வருவோம். இந்த ராதாவை பாத்தியா, லட்சுமி அக்கா எவ்வளவு அழுதுட்டு கிடந்திருக்காங்க. அவ கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம வீட்டுல கிடந்து ஆடிக்கிட்டுல கிடக்கா.
ஆமாக்கா, அவங்க புத்திய மாத்தவே முடியாது. என்ன இருந்தாலும் நம்மளை எதிரியா தான் நினைக்காங்க.
இளிச்சக்கா படுத்த உடனே தூங்கிட்டாங்களே. ஊருக்கு போயிட்டு வந்தது ரொம்ப களைப்பா இருந்திருக்கும், அதான் படுத்த உடனே தூங்கிட்டாங்க போல. எனக்கு தான் தூக்கமே வரமாட்டேக்கே. அடுத்த இடத்துல படுத்தாலே தூக்கம் வராது. இதுல இவ்வளவு கஷ்டத்துல மனசு கவலையில படுத்தா எப்படி தூக்கம் வரும்? பிள்ளைகள ரெண்டு பேரும் ராத்திரி என் மேல காலை போட்டு தான் தூங்குவாளுக. பாட்டி வந்த பிறகு பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் பாட்டி கூடயும் படுத்துக்கிட்டுதாளுக. இருந்தாலும் நடுராத்திரி திடீர்னு சின்னவெல்லாம் வந்து என் மேல காலை போடணும்னு வந்து கிடப்பா. இன்னைக்கு என்ன செய்ய போறான்னு தெரியலையே. இந்த மனுஷன் இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத மனுஷனா மாறுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. இப்படி ஆயிட்டாரேம்மா, இவர் புத்தியாம இப்படி போகுது. நெட்டச்சி, இன்னைக்கு மத்தியானம் நம்ம சேகரன் ஆபீஸ்ல போய் கலாட்டா பண்ணிட்டு வந்தோம்ல, அந்த விஷயம் லட்சுமி அக்காவுக்கு தெரியுமா?
தெரியாதுக்கா, நான் ஒன்றும் சொல்லலை, நீங்க எதுவும் சொல்லிடாதீங்க.
நான் ஏன் சொல்ல போறேன்? லட்சுமி அக்கா என்னதான் உங்க வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டாலும் நம்ம போய் அவரை அடிச்சோன்னு தெரிஞ்சா நம்ம மேலதான் சண்டைக்கு வருவாங்க. அதனால நான்லாம் சொல்ல மாட்டேன், நீயும் சொல்லிடாத.
அந்த ஆள் அப்படியே விட்டுட்டு வந்திருக்க கூடாதுக்கா. நல்லா தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு தண்ணி தொட்டிக்குள்ள போட்டு நல்லா முக்கு முக்குன்னு முக்கி தலைகீழ கட்டி தொங்க விட்டுட்டு வந்திருக்கணும். அப்பந்தான் அவருக்கெல்லாம் புத்தி வரும்.
ஒரு அஞ்சாயிரம் ரூபா துட்டுக்காக கெட்டின பொண்டாட்டி எப்படியாம்மா வீட்டை விட்டு வெளியே விரட்டுவாரு? ஆ, மனசாட்சி இல்லாத மனுஷனால இருக்காரு. துட்டு தான் பெருசா போயிட்டு அவருக்கு. ஒரு துட்டுக்காக இப்படியே பண்ணுவாரு. எத்தனை நாள் அவங்க என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்க, அதெல்லாம் நினைச்சு பார்த்தாரா? படக்குன்னு ஒரு வார்த்தையில வெளியே போன்னு விரட்டி விட்டுருக்காரே, நன்றி இல்லாத மனுஷன்.
லட்சுமி அக்காட்ட போய் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி நம்ம என்ன அடி அடிச்சோம், அவளை அடி அடிச்சோம். அந்த மனுஷன் பாத்தீங்களா எவ்வளவு திமிரா இருந்திருக்காருன்னு. இப்ப வரைக்கும் வந்து மன்னிப்பு கேட்க வரவே இல்லையே.
ஆமாடி, அந்த மனுஷன் வரவே இல்லை பத்தியா? நான் கூட ஆபீஸ் முடிஞ்சோன்னு நேரம் இங்கே தான் வருவாரு, வந்து லட்சுமி அக்காட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாருன்னு நினைச்சேன் டி. அவர் வரவே இல்லையே.
திமிருக்கா திமிரு. லட்சுமி அக்கா ரெண்டாம் கிளாஸ் தானே படிச்சிருக்காங்க. அந்த ஆளு நிறைய படிச்சிருக்காருல்ல, படிச்சு ஒரு நல்ல கம்பெனியில வேலை பார்க்காரு. அந்த திமிரு. ஆம்பளையாளுக்கு நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. பொம்பளைங்களை அடக்கி அடிமையாவே வச்சுக்கிடணும். அவங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யணும். அவங்க நில்லுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும். இப்படி இருக்கிற ஆம்பளைங்களும் இருக்கத்தான் செய்தாங்க.
எங்க வீட்டுக்காரெல்லாம் இப்படி பேசினாருன்னா அவ்வளவுதான், அவரை தூர தூக்கி வீசிடுவேன்.
ராமுல என்கிட்ட எதிர்த்து பேசவே மாட்டாரு. நான் தான் கோவப்பட்டு கத்திட்டு கிடப்பேன். அவர் நெட்டமா நெட்டமான்னு என் பின்னாடியே தான் அலைவாரு. ரொம்ப பாசம் அவருக்கு.
ஏட்டி, நம்ம லவ் மேரேஜ் பண்ணோம்ல, அவங்க அரேஞ்ச் மேரேஜ் தானே, வீட்டில் பார்த்து கட்டி வச்சது தானே, அதனால அந்த அக்கா சரி சரின்னு தலையாட்டிட்டு கிடக்காங்க.
எந்த மேரேஜா இருந்தாலும் சரிதான், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தாதான் குடும்பம் நல்லா இருக்கும். இவங்க ஒரு தப்பு பண்ணா அவர் சரின்னு பொறுத்துக்கிடணும், அவர் ஒரு தப்பு பண்ணா இவங்க சரின்னு பொறுத்துக்கிடணும். அப்படி விட்டு விட்டு கொடுத்தா தானே குடும்பம் நல்லா இருக்கும். எதுனாலும் பட்டு பட்டுன்னு கேட்டுறணும். கேட்டுட்டு அந்த பிரச்சனையை உடனே தீர்த்துடணும். அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோன்னா சண்டை பெருசாதான் ஆகும்.
ஆமாடி, கரெக்டாக சொன்னேன். எல்லாத்தையும் மனசுலயே வச்சுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாளைக்கு சண்டை போடுறத விட தினம் அப்பப்போ கேட்டுட்டோன்னு வச்சுக்கோயேன், அது பிரச்சனையாவே இருக்காது. சரி நெட்டச்சி, ரொம்ப தூக்கமா வருது, தூங்குவோமா?
ஆமாக்கா, இவ்வளோ நேரம் கொசு கடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நல்லா ஏசி போட்ட மாதிரி நல்லா காற்று அடிக்கிக்கா. மரத்தடியில் தூங்குனா நல்லா இருக்கும் போல. தினம் இப்படியே செய்வோமா? நல்லா சூப்பராக காற்று வருதுல்ல. சரி தூங்குவோம்.
குட் நைட் நெட்டச்சி, நல்லா தூங்கு.
ஆ குட் நைட் மாலாக்கா.
எல்லாரும் தூங்கிட்டாங்களே, நம்மளுக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்கி. வீட்டு ஞாபகமாவே இருக்கே. கடவுளே, நாளைக்கு ஏதாட்டும் ஒரு வேலையை தேடி போகணும். எனக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உதவி செய்யுங்க கடவுளே. ஏதாவது வேலை பார்த்தாதான் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுக்க முடியும். நானும் சோறு சாப்பிடணும்ல, சாப்பிட்றதுக்கு ஏதாவது வசதி வேணும்ல. என்ன செய்ய, அடுத்தவங்கள நம்பி இருக்க முடியாதுல்ல.
ஏல நம்பர் ஒன்னு நம்பர் டூ இங்க வாங்கல, யாரு இருக்கான்னு பாருங்க. பாஸ், இந்த பொம்பளைங்களா? இவளுக்கு சரியான பிசாசுகளாச்சே. இவளுக்கு எதுக்கு இங்க வந்து படுத்திருக்காளுக? ஏல இவளுக்கு எல்லாரும் சேர்ந்து நம்மள என்ன பாடுபடுத்தி இருக்காளுக. ரெண்டு மூணு வருஷமா இவளுக்கு கிட்ட சிக்கிக்கிட்டு நான் என்ன பாடுபடுதேன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆமா பாஸ், நீங்க மட்டுமா சிக்கினீங்க, எங்களையும் சேர்த்து தானே சிக்க வச்சீங்க. இவளுக்கிட்ட நாங்க வாங்காத அடியா? அதுக்கு தால கடவுளா பார்த்து நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இவளுக்கெல்லாம் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காளுக பாத்தியா. இன்னைக்கு ராத்திரி ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணியே ஆகணும்.
பண்ணிடலாம் பாஸ், சம்பவம் தானே பண்ணணும். நான் பண்ணுதேன். இவளுக்கு கழுத்துல கிடக்கிற சங்கிலியை பூரா புடுங்கிட்டு ஓடிரட்டா?
ஏல முட்டா பையில, அல்பத்தனமா சங்கிலியை புடுங்கிட்டு ஓடட்டான்னு கேட்க, இவளுக்கு கிட்ட நம்ம மாட்டும் போதெல்லாம் இவளுக்கு நம்மள என்ன பாடுபடுத்திருக்காளுகன்னு தெரியும்ல. துணியை துவைக்கிற மாதிரி துவைச்சு புளிஞ்சு காய போட்டிருக்காளுகளே. ஆமா பாஸ், நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது. பேசாம ஒண்ணு செய்யட்டா, நான் இவங்க எல்லாரும் எழுப்பி காலில் உளுந்து மன்னிப்பு கேட்டு இனிமே உங்க வழிக்கே வரமாட்டோம், எங்களை விட்டுருங்க அடிக்காதீங்கன்னு வேணா மன்னிப்பு கேட்கட்டா? உங்களுக்கெல்லாம் சோறு போட்டு வழக்கம் பாத்தியா, அதுக்கு என்னைய நானே செருப்பால அடிச்சுக்கிடணும். நான் சொல்றது ஒழுங்கா கேளுங்களே. இவளுக்கு இருக்காளுகள்ல, இவளுக்குள்ள யாராவது ஒருத்திய கடத்திட்டு போய் நம்ம குடோன்ல கொண்டு கட்டி போட்டுருவோம். பிறகு என்ன செய்யன்னு யோசிப்போம்.
என்ன பாஸ் லூசு மாதிரி பேசுதீங்க? இவளுகளை கடத்தணும்னு நினைச்சு ஒவ்வொரு தடவையும் நம்ம கடத்திட்டு போய் இவளுகிட்ட என்ன அடி வாங்கியிருக்கோம். இவளுகளை கடத்தணும்னு நினைச்சாலே அடிப்பாளுகளே. இவளுகளை எப்படி கடத்திட்டு போக?
ஏல நம்பர் ஒன்னு, நான் சொல்றத காது கொடுத்து கேளு. தலையில துணியை கட்டினா நீ ஒன்னும் பெரிய ரவுடி கிடையாது. நான் சொல்ற பேச்ச கேட்டீங்கன்னா தான் நீ ரவுடி. ஒழுங்கா காது கொடுத்து கேட்கே இல்லையா? சரி பாஸ், என்ன செய்யணும்னு சொல்லுங்க கேட்க. எவளாவது ஒருத்தியை மட்டும்தான் தூக்கிட்டு போகணும். எல்லாரையும் தூக்கிட்டு போகணும்னு நினைச்சா நம்ம மாட்டிக்கிடுவோம். அதனால ஒருத்தியை மட்டும் தூக்கிட்டு போய் குடோன்ல கொண்டு கெட்டி போட்டுருவோம். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு யோசிப்போம்.
பாஸ் அப்பனா யாரை கடத்தலான்னு நீங்களே இங்கி பிங்கி பாங்கி போட்டு கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
சரியில இருங்க பார்த்து சொல்லுதேன். இந்த ஒற்றை குச்சி பார்க்கவே சீக்கு வந்த கோழி மாதிரில இருக்கா. இவளை தூக்கிட்டு போனா எலும்பு வச்சே நம்மள குத்துவா. இவ சரிப்பட்டு வரமாட்டா, இவ வேண்டாம். இந்த பக்கத்துல ரோஸ் கலர் சேலை கட்டிட்டு படுத்திருக்கிறவ பார்க்க நல்லா அழகாதான் இருக்கா. ஆனா மூஞ்சி பூரா மேக்கப்பு கிரீமா அப்பி வச்சிருக்காளே. காலையில இவ மூஞ்ச மேக்கப் இல்லாம பார்த்தா நான் செத்துருவேன். அதனால இவளும் வேண்டாம்.
இந்த பச்சை சால் போட்ட பொம்பளை யாரு? இவளை அவ்வளவா நான் பார்த்ததே இல்லையே. சரி, இவன் நம்ம வம்புக்கு வந்ததில்லை, அதனால ஐயோ பாவம்னு இவளை விட்டுருவோம். ஆஹ், இந்த கொண்டை போட்ட பொம்பளை தான் சரியான ஆளு. இவ எப்படி பார்த்தாலும் நம்ம திட்டத்துக்கு சரியான ஆளா இருப்பா. சரி, இவளை தான் தூக்கணும். இல்ல ஆடு சிக்கிட்டு அந்த கடைசியில கொண்டை போட்டு குண்டா ஒரு பொம்பளை படுத்திருக்கா பத்தியா, அவளை தான் தூக்கணும். என்ன பாஸ், அந்த அக்கா ரொம்ப குண்டா இருப்பாங்க போல, அவங்கள தூக்கிட்டு போக முடியாது. இந்த ரோஸ் கலர் சேலை கட்டின அக்கா எவ்வளவு அழகா ஒல்லியா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள தூக்கிட்டு போனா நல்லா இருக்குமே. இல்ல நான் பாசா நீ பாசால, நான் சொல்றத நீ கேளு. இவளெல்லாம் தூக்க கூடாது. இவளை தூக்குனா காலையில நம்ம மூணு பேரும் செத்துருவோம். அதனால அவளை தான் தூக்கணும். இல்ல அதுவும் இல்லாம இந்த குண்டமாவை தூக்கிட்டு போறதுல நிறைய நல்ல விஷயம் இருக்கு நம்மளுக்கு.
என்ன பாஸ் நல்ல விஷயம் இருக்கு? இவங்க வெயிட்டா இருப்பாங்க, தூக்கிட்டு போக எங்களுக்கு தானே கை வலிக்கும், உங்களுக்கு என்ன?
அந்த பொம்பளை நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப வளர்த்து வச்சிருக்கா பாத்தியா, அதனால ஹார்ட்டு, கிட்னி, நுரையீரல் எல்லாம் நல்லா வச்சிருப்பால. நல்லா எடுத்துட்டு போய் வித்தோம்னா நல்லா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். அப்படியா பாஸ், அற்புதம். அது மட்டும் இல்லல, நல்ல முடியை என்ன தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கொண்டை போட்டு எவ்வளவு பெருசா வளர்த்து வச்சிருக்கா பாத்தியா. அந்த முடியை பூரா வெட்டணும்னு வச்சுக்கோயேன், நல்லா விக்க செய்யற கம்பெனி இருக்கு பாத்தியா, அதுக்கு விற்கலாம். அதை வச்சு நல்லா காசு பார்க்கலாம்.
பாஸ் உங்களுக்கு மூளையோ மூளை பாஸ்.
அதெல்லாம் இருக்கட்டும்ல, முதல்ல அவளை தூக்குங்க. பாஸ், நாங்க தூக்கும் போது முழிச்சிட்டா என்ன செய்ய? நான் உங்களுக்கு பாஸ்ல, நான் எதையும் யோசிக்காம செய்ய மாட்டேன். கர்ச்சிப்புல மயக்க மருந்து தடவி ஏற்கனவே பாக்கெட்ல வச்சிருக்கேன், எதுக்கும் உதவுமேன்னு. அது இப்ப ரெடியா இருக்கு. அதை கொண்டு அவ மூக்கு கிட்ட காட்டுதேன், அவ மயங்கிருவாளா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி பாஸ், நீங்க கர்ச்சிப்பை கொண்டு போய் மயக்கம் காட்டுங்க, நாங்க வந்து தூக்குதோம்.
இல்ல மயங்கிட்டால படக்குன்னு தூக்குங்க. ஓகே பாஸ், இந்த வந்துட்டோம்.
பாஸ் முடியல பாஸ், தூக்க முடியல.
வேகமா தூக்கிட்டு ஓடி வாங்கல, கொண்டு போய் குடோன்ல போடுவோம். இவர் நல்லா தூக்கிட்டு வாங்கன்னு வாயிலே வடை சுட்டுட்டு இவர் பாட்டுக்கு போவாரு. தூக்கிட்டு போறது நம்மள. என்னல அங்க முணுமுணுப்பு?
ஒன்றும் இல்லை பாஸ், தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
விடிஞ்சிட்டு போல காக்கா குருவிலாம் கத்துற சத்தம் கேக்கு. சரி எந்திரிச்சு போவோம். லட்சுமி எங்க காணும்? நம்மளுக்கு முன்னாலே எந்திரிச்சிட்டா போலயே. லட்சுமி எந்திரிச்சா எங்க போயிருப்பா? வீட்டுக்கு போயிருப்பாளோ? வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாளே, அப்ப எங்க போயிருப்பா? ஆளையே காணும். சரி பாத்ரூமுக்கு எங்கேயும் போயிருப்பா. இல்லையே, இந்த மரத்தடியில பாத்ரூம் எங்க இருக்கு? அப்புறம் அவ எங்க போய் பாத்ரூம் இருக்க போயிருப்பா? வீட்டுக்கு போயிருப்பாளோ? சரி இருக்கும், வீட்டுல போய் பாத்ரூம் போயிட்டு வருவாளா இருக்கும். சரி நம்மளுக்கு கடைக்கு நேரம் ஆயிட்டு. நேற்று மாவு அரைக்க கொடுத்துட்டு வந்தேன். கடைக்காரன் மாவு அரைச்சி வச்சிருப்பான். போய் அதை வாங்கி இட்லி வச்சு சட்னி சாம்பார்லாம் வச்சுட்டு கடையை போட வேண்டியதான். போட்டுட்டு லட்சுமிக்கு கொஞ்சம் இட்லி எடுத்துட்டு வந்து கொடுப்போம். வெயில் சுளீர்னு மூஞ்சிலேயே அடுக்கி அப்ப மாட்டு எந்திக்காளுகளா இப்படி கிடக்காளுகளே.
மாலா தங்கம் எந்திரிம்மா. ஆ மாலா எந்திரிட்டி, பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு மூஞ்சிலே அடிக்க பாரு. எத்த என்னத்தே அதுக்குள்ள வந்து எழுப்புதீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டுதானே. ஏட்டி நான் உனக்கு அத்தையாட்டி. சரி எந்திரிங்க டி, சீக்கிரம் எந்திங்க, நேரம் ஆகுது பாருங்க, வீட்டில் போய் காலையில் வேலையை பார்க்கணும்ல. ஆ சரி தே, போயிட்டு வாங்க. வரும்போது எனக்கு காப்பி கொண்டு வந்துருங்க தே. ஓஹோ, மாமியாரு நினைச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா போல. ஏய் மாலா எந்திரி, வீட்டுக்கு போகணும்ல, போய் உங்க மாமியாருக்கு சோறு கறி எதுவும் ஆக்கி கொடுத்துட்டு வாங்க டி, விடிஞ்சிட்டு பாரு, எந்திரி. நெட்டச்சி நீயாவது எந்திரிட்டி.
ராமண்ணா எவ்வளோ பெரிய மாத்திரை.
அடியே ராமு அண்ணன் இல்லடி, உன் புருஷன்.
சுவையான பொங்கல் செய்வது எப்படி? பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு மிளகு சீரகம் முந்திரி எல்லாத்தையும் நெய்யில் போட்டு வறுத்து பொங்கலில் போட்டு கிண்டுனா பொங்கல் தயார். சுவையான பொங்கல் தயார்.
எம்மாடி சமைக்க ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சா கனவுல கூட சமையலால வருது. அடியே கடைக்கு நேரம் ஆயிட்டுடி, எந்திங்கடி. ஆஹ இவளை இப்படி சொன்னா எந்திக்க மாட்டாளுக. ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு டெக்னிக் வச்சிருக்கேன். முதல்ல மாலாவை எழுப்புவோம். அழகு கிரீம் வாங்கலையோ, அழகு கிரீமு, இந்த கிரீமு போட்டா நீங்க உலகத்திலேயே பெரிய அழகி ஆயிருவீங்க. இந்தாங்க, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம். அழகு கிரீமு வாங்குங்க வாங்குங்க, அழகு கிரீமுமா அழகு கிரீமு. எங்க எங்க அழகு கிரீம் எங்க விக்கி, யார் விக்கா, சீக்கிரம் சொல்லுங்க. பாத்தியா அழகு கிரீமுன்னு சொன்னோன்னே எந்திரிச்சிருக்க. எவ்வளவு நேரம் உன்னை எழுப்பணும் தெரியுமா? அப்ப கிரீம் விற்கலையா, பொய்யா சொன்னீங்க. சரி அப்ப நான் தூங்குதேன். ஏட்டி காலையில விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆயிட்டுடி, எந்திங்கடி, வீட்டுல போய் வேலையை பார்க்கணும்ல. ஆமா விடிஞ்சிட்டு, அதுக்கு என்ன இப்போ? சரி மணி எத்தனை ஆகுது? மணி எத்தனைன்னு ஒன்றும் தெரியலட்டி, வீட்டுக்கு போய் பார்த்தாதான் தெரியும். வெயில் அடிக்க பத்தியா, நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போ. வீட்டில் போய் உங்க மாமியாருக்கு எதுவும் சோறு கறி ஆக்கி கொடுத்துட்டு பிறகு வந்து லட்சுமி கூட இரு. சரிக்கா, வீட்டுக்கு போயிட்டு எதுவும் சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சுட்டு குளிச்சுட்டு மெதுவாக வாரேன். லட்சுமி அக்கா எங்க ஆளை காணும்? பாத்ரூமுக்கு எங்கேயும் போயிருப்பாடி. சரி இந்த நெட்டச்சி எழுப்பேன். ஆ சரிக்கா இருங்க எழுப்புதேன். நெட்ட தங்கம் எந்திம்மா.
எத்தே நான் செஞ்ச காரா பூந்தி அல்வாவை சாப்பிட போறீங்களா இல்லையா?
காரா புந்தியில அல்வா செஞ்சு சாப்பிட்டு யார் உயிரோட இருக்க? சரி எந்திரி.
எத்தே நீங்க சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க, அப்பந்தான் வருவேன்.
சரிம்மா தின்னு தொலைக்கேன், எந்திரிச்சு வா. எப்பா முழிச்சிட்டாம்மா, இவளை எழுப்புறதுக்கு என்ன பாடா இருக்கு. நெட்டச்சி எந்திரிம்மா. என்னடி தூக்கத்துல கூட சாப்பாடை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க?
ஏக்கா நாடி நரம்பெல்லாம் சமையல் வெறி ஊறி போன ஒரு ஆளால தான்க்கா இப்படிலாம் பேச முடியும்.
சரிடி உங்க சமையல் ஆராய்ச்சி எல்லாம் பிறவு பண்ணுங்க. முதல்ல வீட்டுக்கு போயிட்டு வாங்கட்டி. வீட்டுக்கு போயிட்டு பாத்ரூமுக்கு எதுவும் போயிட்டு சமையல்லாம் முடிச்சிட்டு குளிச்சுட்டு குளிச்சுட்டு வாங்க சரியா? நான் அதுக்குள்ள கடையை போட்டு லட்சுமி இட்லி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருதேன்.
சரிக்கா, லட்சுமி அக்காவை எங்க ஆளை காணும்?
நானும் எந்திரிச்சோன்னு பார்த்தேன், ஆள் இல்லை, எங்கேயும் பாத்ரூமுக்கு போயிருப்பா. சரி நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க, அவ வந்துருவா. சரியா? போயிட்டு பெறவாட்டி வருவோம்.
ஆ சரிக்கா, போயிட்டு பிறகு வரும் ஒன்று.
ராணி, பஞ்சாயத்து ஆபீஸுக்கு கிளம்பணும். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. சாப்பாடு ரெடியா?
ஆ ரெடி ஆயிட்டுங்க. சாப்பிடுதீங்களா?
ஆமா ராணி, சாப்பிட்டுட்டு போய் வேலை இருக்கு பார்க்கணும். நீ என்ன சாப்பாடு செஞ்சிருக்க?
ஏங்க பாவக்காவும் சீனி கிழங்கும் போட்டு நல்லா உப்புமா செஞ்சுருக்கேன்.
உலகத்துல எவ்வளவு பாவக்காவையும் சீனி கிழங்கையும் போட்டு உப்புமா கிண்டுவாளா?
ஏங்க பாவக்காய் கசக்கும்ல, அந்த கசப்பு தெரியாம இருக்கிறதுக்கு தான் சீனி கிழங்கு போட்டிருக்கேன். நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்கங்க.
உன் பாவக்காயை நீயே தின்னு, நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறேன்.
ஏங்க ஹோட்டல்லையே போய் சாப்பிட போறீங்க? அப்ப நானும் வரேனே.
அப்ப என்னத்துக்கு பாவக்காயை போட்டு உப்புமா கிண்டுன? ஆ, அதை நீயே சாப்பிடு.
ஏங்க உப்புமா எனக்கு செய்யலைங்க, உங்களுக்கு மட்டும்தான் செஞ்சேன்.
ஓஹோ, எனக்கு மட்டும் பாவக்காயை போட்டு உப்புமா கிண்டி கொடுத்துட்டு நீ மட்டும் வேற ஏதாவது ஒன்று திங்கணும்னு நினைச்சியோ?
ஏங்க பாவக்காய் தின்னா சுகருக்கு நல்லது.
எனக்கு ஒன்றும் சுகர்லாம் இல்லை.
சுகர் இல்லைன்னா என்ன, சுகர் இருக்குன்னு நினச்சி சாப்பிட வேண்டியதானே.
ஏ அப்பா, இப்படி போட்டு பாடா படுத்துதாலே. பாவக்காயை ஒரு கூட்டு வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், எனக்கும் பிடிக்கத்தான் செய்யும். அதுக்குன்னு இப்படி உப்புமாலையா கிண்டி சாப்பிடுவாங்க? உன் பாவக்காயையும் சீனி கிழங்கையும் நீயே தின்னு. நான் போய் ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போகிறேன்.
ஏங்க என்னையும் கூட்டு போங்கங்க, நானும் வாரேன். எனக்கும் ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு.
உனக்கு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ளே வந்தீன்னா கூட்டு போகிறேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏங்க அஞ்சு நிமிஷம்லாம் எதுக்கு, ஒரு நிமிஷம் போதும். நான் ரெடியாக தான் இருக்கேன், அப்படியே வந்துடுதேன்.
சரி வா, கூட்டு போகிறேன். நல்லா செஞ்சிருக்கா பாவக்காயை வச்சு உப்புமான்னு. எப்பா, இதெல்லாம் இவளுக்கு யார் சொல்லி கொடுக்கான்னு தெரியல.
ஏங்க இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்கலங்க, நானே உங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு கற்றுக்கிட்டேன்.
நல்லா யோசிச்சப்போ சாப்பாடு செஞ்சு புருஷனை கொல்லுவது எப்படி அப்படின்னு எதுவும் புக்கு வாங்கி படிச்சியோ?
ஏங்க அப்படி எதுவும் புக்கு விற்கோ? வித்த ஒன்று வாங்கித்தாங்களே.
நல்லா உட்காந்துட்டியா ராணி? கிளம்புவோமா?
ஆ போலாங்க, நல்லா உட்காந்துட்டேன். பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே, காட்சி பிழை போலே உணர்ந்தேன் காட்சி பிழை போலே, ஒரு அலையாய் வந்து என்னை அடித்தாய், கடலாய் மாறி பின் என்னை இழுத்தாய், என் கனாவை தாங்கிய உன்முகம் உன்முகம் என்றும் மறையாதே. ஏங்க அடுத்த வரியை நீங்க பாடுங்களே.
வேட்டையாடு விளையாடு படத்துல வர்ற கமாலினி முகர்ஜின்னு நினைப்போம் மனசுல.
நான் கமாலினி முகர்ஜி மாதிரி இருக்கணும் இல்லையோ, நீங்க நல்லா சவுத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஓந்தா மாதிரி இருக்கீரு.
ஏங்க இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இந்த பக்கத்தில் வந்துட்டு ராணி, கொஞ்ச தூரம் தான். இங்கே தான் ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கு.
ஏங்க ஹோட்டலில் போய் என்ன சாப்பிட போறீங்க?
ஹோட்டல்காரன் எதை கொடுத்தாலும் திம்பேன். உன் உப்புமால இருந்து தப்பிச்சிட்டேன்ல, அதே எனக்கு பெரிய விடுதலை.
என்ன சொன்னீரு? சரியா கேட்கலையே.
கேட்காத வரைக்கும் சந்தோஷம். அது ஒன்றும் இல்லை ராணி, ஹோட்டலில் போய் பார்த்துக்கிடுவோம், என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிடுவோம், அதைத்தான் சொன்னேன்.
ஆ சரிங்க.
ஆ ஹோட்டல் வந்துட்டு இறங்கு.
ஹோட்டல் வந்துட்டுன்னா இறங்கணும்னு எனக்கு தெரியாதா? ஆ நீங்கள் சொல்லலைன்னா நான் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருப்பேன் நினச்சிரோ.
கூட கூட பேசிக்கிட்டு இருக்காத, இறங்கு.
ஆ சரி இறங்குதேன். ஏங்க வண்டியில் வரும்போதே கேட்டேன் என்ன சாப்பிட போறீங்கன்னு, ஹோட்டலில் போய் பார்த்துக்கிடலான்னு சொன்னீங்க. இப்போ வாது சொல்லுங்களேன் என்ன சாப்பிட போறீங்க?
இங்கே பாரு ராணி, சாப்பிட்றது என்னத்தை சாப்பிட்டா என்ன? உனக்கு என்ன வேணுமோ நீ ஆர்டர் போட்டுக்கோ, எனக்கு என்னது வேணுமோ நான் ஆர்டர் போட்டுக்கிடுதேன். அதை கேட்டு என்ன செய்ய போற?
ஓஹோ, அப்படி எடுத்தெறிஞ்சு பேசுதீரோ? சரி சரி, இப்படி பேசுனதுக்கு பின்னால் வருத்தப்படுவீரு. ஏப்பா சர்வர் தம்பி இங்கே வாப்பா.
ஆ சொல்லுங்க மேடம், என்ன சாப்பிடுறீங்க?
ஏப்பா எனக்கு ஒரு மசால் தோசை, பூரி கிழங்கு, பொங்கல், ஒரு பத்து பதினஞ்சு வடை, அப்படி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்திருப்பா.
என்ன ராணி, இதுக்கு மேலே நீ வாழ்க்கையில சோறே திங்க மாட்டியா? எல்லா சோறையும் சேர்த்து இன்னைக்கே தின்றலான்னு பாக்கியோ?
ஆ இவர் என்னமோ தானோ ஹோட்டலுக்கு கூட்டு வர்ற மாதிரி. இவரே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் தான் ஹோட்டலுக்கு கூட்டு வருவார். கூட்டு வர்ற அன்னைக்கு நான் ஒரு தோசை இல்லைன்னா ஒரு இட்லி தின்னுட்டு போக முடியுமா? எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் திங்க தான் செய்வேன்.
திங்கிறது பிரச்சனை இல்லட்டி, தின்னுட்டு நேராக வீட்டுக்கு போகணும், ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்லுதேன்.
அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அதான் முதலே சொல்லிட்டீர்ல, உனக்கு என்னது வேணுமோ ஆர்டர் போட்டுக்கோ, எனக்கு என்னது வேணுமோ நான் ஆர்டர் போட்டுக்கிடுதுன்னு. அப்புறம் நான் என்னத்தை சொன்னால் உங்களுக்கு என்ன? ஆ அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ சரி சரி, உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கி தின்னு.
தம்பி நான் கேட்டதெல்லாம் கொண்டு வந்திருப்பா.
ஆ சரி மேடம், கொண்டு வந்துருந்தேன். சார் உங்களுக்கு ஒன்றும் வேண்டாமா?
தம்பி, உங்கள் கடையில் இந்த வெங்காய தோசை இருக்கா?
ஆ இருக்கு சார்.
ஒரு வெங்காய தோசையும் ஒரு உளுந்த வடையும் கொண்டு வாப்பா, எனக்கு அது மட்டும் போதும்.
ஆ சரி சார், கொண்டு வரேன்.
என்னப்பா என் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு நிற்க, போய் கொண்டு வாப்பா, பசிக்கு.
சார் வெங்காய தோசையில் சின்ன வெங்காயம் போடவா பெரிய வெங்காயம் போடவா?
சின்ன வெங்காயமே போடுப்பா, அதான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
சார் வெங்காயம் கொஞ்சமாக போடணுமா நிறைய போடணுமா சார்?
நிறைய வெங்காயம் போடுப்பா, அப்பந்தான் நல்லா இருக்கும்.
ஆ சரி சார். வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டி போடவா பெருசு பெருசாக வெட்டி போடவா சார்?
ஏ அப்பா, இவன் எதுக்கு இப்படி கேள்வி கேட்கான்? எப்பா குட்டி குட்டியா வெட்டி போடுப்பா,
சரி சார். தோசை மேலே பொடி தூவவா வேண்டாமா?
தூவி உடுப்பா.
சார் தோசைக்கு நெய் ஊற்றவா எண்ணெய் ஊற்றவா சார்?
ஏ கடவுளே, இதுக்கு இந்த ராணி செய்யற உப்புமாவே தின்றுக்கலாம் போல. எப்பா நல்லா நெய்யை ஊற்றி கொண்டு வாப்பா, துட்டு நான் தானே கொடுக்க போறேன்.
சார் தோசை நல்லா மெத்து மெத்துன்னு வேணுமா இல்லைன்னா நல்லா மொறு மொறுன்னு வேணுமா சார்?
ஏங்க உங்களுக்கு ஒரு தோசை கொடுக்கறதுக்கு இவ்வளோ கேள்வி கேட்கணுமோ? சரி நான் வீட்டில் போய் இதே மாதிரி கேட்க என்ன?
எப்பா நல்லா மொறு மொறுன்னு கொண்டு வாப்பா. வீட்டில் தான் கல்லு கணக்காக இருக்கும் தோசை. நல்ல ஹோட்டல்லையாவது மொறு மொறுன்னு திங்கலான்னு தான் வந்தேன். சரி, எனக்கு மொறு மொறுன்னு தோசை கொண்டு வா போ. கேள்வி கேட்டது போதும்.
சார் தோசைக்கு தேங்காய் சட்னியா இல்ல தக்காளி சட்னியா என்னது வேணும்?
எல்லாத்தையும் ஊற்றி கொண்டு வாப்பா.
சரி சார், சாம்பார் ஒரு கிண்ணத்துல ஊத்தி கொண்டு வரவா இல்ல வாளியோட தூக்கிட்டு வரவா?
உன் தோசையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன்.
சார் சார் கோவப்படாதீங்க சார், இந்த உடனே போய் கொண்டு வரேன் சார்.
அவளும் தான் தோசை பூரி பொங்கல்னு எல்லாத்தையும் சொன்னா. அவட்ட ஏதாவது கேள்வி கேட்டானா என்னைய பார்த்தா மட்டும் நல்லா இளிச்சவாயின்னு மூஞ்சில எழுதி ஒட்டியிருக்கு போல.
ஒரு மணி நேரத்துக்கு பிறகு.
தம்பி, சாப்பாடு நல்ல திருப்தியா இருந்துச்சுப்பா, நல்ல டேஸ்டா இருந்துச்சு.
சரி சார், இந்தாங்க பில்லு.
பில்லு எதுக்குப்பா?
சார் நீங்க சாப்பிட்டதுக்கு துட்டு கொடுக்கணும்ல, அதுக்கு தான் பில்லு.
சரிப்பா, துட்டு கேஷா கொடுக்கவா இல்லைன்னா கார்டில் போடவா?
சார் கேஷாவே கொடுத்துருங்க சார்.
கேஷுன்னா ரூபா நோட்டா தரவா சில்லறையா தரவா?
சார் ரூபா நோட்டா கொடுங்க சார், அதான் என்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
ரூபா நோட்டுனா பத்து ரூபா நோட்டா தரவா நூறுரூவா நோட்டா தரவா?
சார் நூறுரூவா நோட்டா தாங்களே.
நூறுரூவா நோட்டுனா காந்தி படம் போடணுமா போட்டிருக்க கூடாதா?
சார் போட்டிருக்கணும் சார்.
படத்துல காந்தி சிரிக்கணுமா சிரிக்க கூடாதா?
சார் எனக்கு புரிஞ்சிட்டு சார், உங்ககிட்ட நான் வம்பிழுத்தது தப்பு தான் சார், மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு நீங்க எப்படினாலும் துட்டு கொடுத்துட்டு போங்க சார்.
என்ன ராணி, அவன் என்னைய கலாய்க்கும் போது நீ நல்ல வாயை பொளந்துக்கிட்டு பார்த்த, சிரிச்சியே பல்ல காட்டிக்கிட்டு. இப்ப சிரி பாத்துடி, சாப்பிட்ட பூரி கிழங்கெல்லாம் வெளியே தெரியுது பாரு, வாயை மூடு.